மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் வழிகாட்டுதலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு பொள்ளாச்சி நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற கே ஈஸ்வரசாமி எம்பி அவர்கள் கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரும்புக்கடை பகுதி கழகம் வார்டு எண் எண்பத்தி ஆறுக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொ ஆ ரவி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் கரும்புக்கடை பகுதி கழக செயலாளர் கரும்புக்கடை ஜெயலாப்தீன், குத்துப்தீன், வடக்கு மாவட்ட பொருளாளர் ரஹ்மான், வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தளபதி தியாகு, ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் தென்னவன் தென்னை சிவா, தொண்டரணி தலைவர் பூ நௌசாத், அஷ்ரப் அலி, பூக்கடை ஜாஃபர், பி எம் அப்பாஸ், சையத் அலி அலி பூ நௌஷாத், பாடகர் இக்பால், ஜாஃபர் பாபு, யாக்கூப், P M Ibrahim, Ismail, P R Shahjahan, Jinnah Ansari, T S A Abu Peer, Kasim, Ameer Ali, Muji, Ismail Ismail Rahman, Abdul Kader, Ibrahim, Vallarasu Kader, Anwar Anwar Basha, இளைஞரணி தமீம் அன்சாரி, சஜின், சையது காட்டுவா ஃபைசல், மகளிர் அணியினர் தாஜ், நிஷா, சாஜிதா, நதிரா, ஆஜரா, ஹசீனா, தஸ்லிமா, சலாமத் அக் சலாமத் அக்கா, ரஹமத் நிஷா, பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், திமுக இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தொண்டர்கள், பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி உறுப்பினர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் எல்லாம் இதுவரை எந்த ஒரு வேட்பாளரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதியுடைய உறுப்பினர், கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கும்
பாசிச மோடி ஆட்சியில் சிறு
எதிர்கட்சியினருக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டி இருக்கின்றீர்கள். சிறுபான்மையின மக்களை எல்லாம் நசுக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய இயக்கங்களுக்கு ஒரு சவுக்கடி கொடுத்து தங்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய இயக்கத்திற்கு நாங்கள் ஒற்றுமையோடு எவ்வாறு செயல்படுகின்றோம் என்பதை பாருங்கள் என்கின்ற வகையில் வாக்கினை அளித்திருக்கின்றீர்கள். வாக்கு மழை பொழிந்திருக்கின்றீர்கள் என்று சொல்லலாம். மழை பொழிந்திருக்கிறது என்பதை விட இடி மின்னலாய் வாக்குகள் விழுந்திருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி கரும்பு கடை பகுதியிலே மட்டும் ஒரு பதினான்காயிரம் வாக்குகள் நமது பகுதியிலே, ஒரு தொண்ணூறு சதவீத வாக்குகள் நமது பாகத்திலே நூறு வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் அதில் தொண்ணூறு வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களை கரங்களை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது என்றைக்கும் நமது சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இயக்கத்திற்கு நாங்கள் விசுவாசமாக இருப்போம் என்பதை காமித்திருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக, ஒரு வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பொள்ளாச்சி தொகுதி பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் கூடுதலான வாக்குகளை நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் சின்னம் பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த மாபெரும் வெற்றியில் நமது தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியும் பெரும் பங்காற்றியிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.